மோடின்ற ஒரு நபர் வந்து ஒரு நாட்டுடைய பிரதமராக, மைனாரிட்டி கவர்மெண்ட்டோட பிரதமராக இருக்கார். சண்டேன்னு வந்தால் நம்ம எதுக்கு இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா, இதெல்லாம் அவங்க கடமை. அதுக்கு தான் வந்து ஒரு அரசு நமக்கு பிரச்சனைன்னு நம்ம குடும்ப பிரச்சனையை அவர் பார்க்க மாட்டார். அரசியல்வாதி எதற்காக பிரதமராக ஜனாதிபதி வச்சுக்கோன்னா, இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கும் இந்த நாட்டை இது பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு வேலையே. அதை நாசக்காடாக்கிட்டு தேசபக்தின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவர் வந்ததுனால தான் இந்த தேசபக்தி ஆயிடுச்சு, இந்தியா முன்னேறிடுச்சு அப்படின்னீங்கன்னா, அப்புறம் இவ்வளோ நாள் எப்படி இந்தியான்றது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டா இருந்தாங்க எல்லாம். போர் சண்டை போடுறது தான் அவங்களோட வேலையே, ஆயுதம் விற்கிறது தான் அவங்க வேலை. அவங்களுக்கு இதெல்லாம் புக்கடா பிரச்சனை. நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியதான். ஜி பெரிய ஆள், அவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், இவர்னால தான் அது நடக்குது, அவர்னால தான் நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியது. ஏம்மா நான் கேட்டது என்ன, நீங்கள் கேஸ் கேட்குறேன்னா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆ.
ஏதோ இந்தியாவை நான் அசிங்கப்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்து கோர்த்து விட்றீங்க.
இல்ல, இந்தியாவை யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருந்தீங்களே.
ஒரு தாக்குதல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. திடீர்னு ஒரு குண்டை தூக்கி இந்தியன் ஆர்மி தூக்கி கரெக்டாக அந்த இடத்துல போட்டுற முடியாது. அதுக்கு வந்து மிகப்பெரிய டெக்னிக்கல் நாலேஜ் வேணும், நீண்ட கால அனுபவம் வேணும். ராக்கெட் வந்து மோடி வந்தவொடனே எடுத்து கொடுத்தோன்னே, மோடி வந்தோடனே தம்பி அந்த தகரத்தை வாங்கி சுட்டுங்க தம்பி, சுட்டு இதை போட்டு செய்யுங்க நான் சொன்னார். இந்திரா காந்தி ஃபண்டு ரிலீஸ் பண்ணலைன்னா இன்றைக்கி நம்ம பாகிஸ்தானாக தான் இருந்திருப்போம். முட்டாள். டிஆர்டிஓன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து ராக்கெட்டுக்கு தனி ப்ராஜெக்ட் கொடுத்து, ஏன்னா அவங்க சைக்கிளில் கட்டி தகரத்தை போட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், தகரத்தை கட்டி போய் நாற்பது வருஷம் உழைப்பு அது. மோடி புராணம் பாடுனா தனியாக பாடுங்க, தேசபக்தினா தனியாக பாடுங்க, பாகிஸ்தானோட சண்டைன்றது தனியாக பாடுங்க. மூணு பாட்டையும் ஒன்றா சேர்த்துறாங்க. இன்றைக்கி போய் குண்டு போய் நேராக வந்து பெசாவரில் விழுகுது, இஸ்லாமாபாத்தில் விழுகுதுன்னா இன்றைக்கி மோடி வந்து பண்ணலை. அந்த வார்த்தையை முதல்ல நீங்கள் விடுங்க. இந்தியா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் கட்டமைச்சு தான் இன்றைக்கி ஒரு வல்லரசாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Taste Daily. Taste the Daily.
இப்ப நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
அது அவங்கவுங்க கருத்துக்கள் அவங்க தானே சொல்லுவாங்க.
இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே வந்து போர் மூளக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
போரெல்லாம் வராதுமா,
போர் ஒத்திகை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லையில பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு.
போருன்றது வேற
ஏன்னா ஒவ்வொ- அதாவது நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் அது இதுன்னு சொல்லி சோசியல் மீடியா ஒரு பக்கம் ஹைப் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இது எதை நோக்கி நகருது அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை. அதாவது ஹியூமன் கேட்டல்ஸ்க்கு வந்து என்னென்னா என்னன்னு அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒரு ஊரில் பிறந்திருப்பான், அந்த ஊரை தாண்டியே போயிருக்க மாட்டான். இப்போ இந்த ட்ரெயினில் போகாமல் செத்து போனவன் பல பேர் இருக்கான். கடல் எப்படி இருக்குன்னு பார்க்காம செத்து போனவன் பல லட்சம் பேர் இருக்கான் தமிழ்நா தமிழ்நாட்டிலே. கடல் எப்படி இருக்குன்னே தெரியாது. இப்போ மலை பிரதேசத்தில் ஊட்டி பக்கத்தில் இருக்கும் கெத்தேசால்னு ஒரு இடம் இருக்குது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அங்கே பிறந்தவனுக்கு அந்த மலையில் அங்கேயே பிறந்த அந்த வீடு அதை தவிர எதுவுமே தெரியாது. கடல் எப்படி இருக்குன்னு அவன் நேரில் பார்த்துருக்க மாட்டான். சென்னையில் பல லட்சம் பேர் மலைகள் எப்படி இருக்கும், மிஸ்ட்டு எப்படி இருக்கும்னு நேரில் பா அந்த குளிரை அனுபவிக்காமல் செத்து போனவன் பலாயிரம் பேர் இருக்கான்.
புரியுதா உங்களுக்கு? இவர்களுக்கெல்லாம் என்ன கண்ணு காது மூக்கு வச்சு ஏதாவது பேசுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவன் ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அதுதான் ஹியூமன் கேட்டில் சொல்லுவான். எண்பது பர்சன்ட் பேர் அப்படி தான் இருப்பான். அவன் ஒன்று ஒன்றும் பேசத்தான் செய்வான். அவனுக்கெல்லாம் நம்ம பதிலும் சொல்ல முடியாது, விளக்கமும் சொல்ல முடியாது.
இல்ல ஐநா சபை கூட தலையிட்டு கொஞ்சம் இந்தியாவும் பாகிஸ்தானும் பொறுத்து போங்க, அந்த அளவுக்கு சமாதானம் பேசுற அளவுக்கு இருக்கு அப்படின்னா இது உலக அரங்குல வந்துட்டு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தானே பார்க்கப்படுது.
நம்ம என்ன நினைக்கிறோன்றதை இந்த உலகம் நினைக்குதுன்னு நினைக்கிறது வந்து தப்புமா? அது புரியுதா?
இது இது தனிப்பட்ட ஒரு மனுஷன் எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது இல்ல சார்.
உலகன்றது ரொம்ப பெரு.
ஒரு நாடு, ஒரு இந்திய பிரஜை, ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நடக்குது.
எவனுமே இதை பற்றி கவலைப்பட மாட்டாம்மா. போதுமா?
ம்.
எவனுமே இந்தியா பாகிஸ்தான் சண்டையை பற்றி, புரியுதா உங்களுக்கு? இப்போ உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு சண்டை நடக்குது. உங்களுக்கு ஏதாவது அரிசி பருப்பு கிடைக்காம இருக்கா? இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? இல்லை உங்கள் குடும்பத்தில் இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்கார்ட்டே என்னங்க உக்ரைனில் இவ்வளோ வருஷமாக, ஒரு வருஷம் ஏழு மாதமாக, ஆ அப்புறம் அவனுக்கு என்ன இந்தியாவில் வச்சுக்கிறதுக்கு, அவனுக்கு என்ன உலகம் பூரான்றீங்களே, அது தப்பு அந்த வார்த்தை.
அது உக்ரைன், நான் உக்ரைன்லயா வசிக்கிறேன், நான் இந்தியால வசிக்கிறேன்ல சார்.
உலகம் பூரா எதுக்கு உலகம்னா நீங்கள் விட்டு நோக்குனீங்களா உக்ரைனை?
உலகம் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
இல்லை இல்லை.
ம்.
அது எப்படி உலகம் உங்களை பற்றி?
நான் பார்த்தேன் சார். ஆமா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்கும்போது நான் கவனிச்சேன் தான்.
நீங்கள் மீடியாவில் இருக்கீங்கம்மா, நீங்கள் மீடியாவில் இருக்கீங்கம்மா.
ஏய்.
உங்கள் வீட்டில் உட்காந்து மாமனார் மாமியார்லாம் கூப்பிட்டு நம்ம உக்ரைனை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம் வாங்க, ரஷ்யாவும் இதுவும் இப்போ பண்ணிகிட்ருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எதாவது பேசுவீங்களா?
ஆ. ம்.
உலகம்லாம் உற்றுலாம் நோக்காது. நம்மளாம் நினச்சிக்கிறது உலகம் உற்று நோக்குது தவம்பா.
ம்.
எந்த எவனும் எந்த நாட்டை சேர்ந்தவனும் அவனுக்கு இந்தியா எங்கே இருக்குன்னே தெரியாது. இந்தியாவில் இருக்கவனுக்கு
அப்படி சொல்ல முடியாது சார். உலக வல்லரசு நாடுகள்ல இந்தியா பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. மோடி அவர்கள் வந்து உலகம் பூரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அமெரிக்கா ஒரு நட்பு நாடா வச்சிருக்கிறாரு. நமக்கு நம்ம இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, ஆமா, இந்தியால உலக அளவுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குல்ல.
நட்பு நாடாக வச்சுக்கிறேன்.
அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நம்ம ஏம்மா நான் கேட்டது என்ன, நீங்கள் கேஸ் கேட்குற என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆ.
ஏதோ இந்தியாவை நான் அசிங்கப்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்து கோர்த்து விட்றீங்க.
இல்ல இந்தியாவை யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருந்தீங்களே, அதனால நான் சொன்னேன்.
இல்லை உங்களுக்கு தெரியுமா?
ம்.
பீச்சில் போங்க, ஏன்னா பீச்சில் போங்க, ஏன்னா ஒரு சும்மா இப்போ ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, ஒரு பத்தாயிரரூவா எடுத்துகிட்டு போங்க. ம் அது உங்களுக்கே ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். மைக்கை போடுங்க, சரியா? நீ காஷ்மீர் எங்கே இருக்குன்னு கேளுங்க. ஏன்னா ஒரு பத்து பேர்கிட்ட கேளுங்க எந்த இடம்னு கரெக்டாக அதில் ஒம்பது பேர் சொல்லிட்டான்னு வைங்க, நீங்கள் சொல்கிறது பூரா நான் கேட்குறேன். இல்லை ஆந்திரா எங்கே இருக்குன்னு கேளுங்க, ஆந்திராவுக்கு எங்கே பஸ் ஏறணுன்னு கேளுங்க, பத்து பேர்கிட்ட கேளுங்க. ஏன்னா எட்டு ஒம்பது பேருக்கு தெரியாது. நீங்கள் போய் கேட்டு வாங்க. நம்மளாக உட்காந்து நம்மளாக ஒரு கற்பனையில் பேசக்கூடாது. இந்தியா எங்கே இருக்குது, பாகிஸ்தான் எங்கே இருக்குது, நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கவனுக்கு முதல்ல தெரியாது எந்தெந்த மாநிலம் எங்கே இருக்குது அப்படின்னு. புரியுதுங்களா? உத்தரப்பிரதேசத்தை பற்றி நீங்கள் வாங்க, நாளைக்கு ஒரு பந்தயம் கட்டுவோம், ஒரு ஒரு லட்ச ரூபா பந்தயம் கட்டுங்க, ரெண்டு பேரும் இப்படியே கேமராவோட போவோம். நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ எந்த அறிவுஜீவிகள் இருக்கிறதுக்கு வேணாலும் போவோம், மைக்கை போடுவோம். ஏன்னா ஏதோ ஒரு ஐம்பது பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒருத்தனோ ரெண்டு பேரோ சொல்லுவான். இந்த எத்தனை மாநிலம் இருக்குன்னு கேளுங்க இந்தியாவில், சொல்லிட்டான்னா பார்ப்போம்.
இந்தியாவில் இருக்கவன் தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கே தமிழ்நாட்டோடைய இப்போ இதே தெரியாதுமா. நீங்கள் நீங்கள் அதாவது உங்களுக்கு நீங்கள் மீடியாவில் இருக்கீங்கன்றதுனால நீங்கள் டெய்லி நியூஸ் பார்த்தாகணும், பேட்டி எடுத்தாகணும், படித்தாகணும், அதை பார்த்தாகணும் நீங்கள் சொல்லுவீங்க. உக்ரைன்னு உக்கு உச்சரிக்க சொல்லுங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட போய், வேறு ஒன்றும் வேணாம், போரெலாம் விட்டுருங்க, உக்ரைன்னு மைக்கை போடுங்க, உக்ரைன்னு கரெக்டாக சொல்கிறானான்னு பார்ப்போம். அதனால் இந்த தேசபக்தின்றது வந்து எல்லாருக்கும் இருக்குது, தேசம்ன்றது எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ணுறது, மோடிஜி அங்கே போனார் அவரால் தான் இந்தியாவுக்கு பெருமை அப்படின்னா இவ்வளோ நாள் என்ன இப்போ இந்தியா என்ன கேடு கட்டி கேவலமாக இருந்துச்சு, இவர் வந்தவொடனே பெருமை ஏற்றுறது. நீங்களாம் ஒரு ஹைப்பை கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று பற்றி ஒரு மாய உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் ஃப்ரெண்டுன்னு யார் சொன்னா உங்களுக்கு? மோடி சொன்னாரா? இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா முதல்ல? அதே தெரியாமல் ஏதோ ஒன்று விட்டு அடிக்க வேண்டியது, போர் நடக்குது.
இப்போ மோடி வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க சார்.
ம் ஆ
இப்போ ஏன் இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் என்ன நட்பு நாடா? இந்தியாவும் பாகிஸ்தானும் நட்பு நாடா?
யார் சொன்னா நட்பு நாடுன்னு?
ம்.
நான் இப்போ நான் சொன்னேன் இப்போ
அப்போ என்ன அப்போ மோடி சொன்னாரா எதிர் மத நம்ம பாகிஸ்தான் நம்ம எதிரி நாடு அப்படின்னு மோடி வந்து சொன்னாரா நம்மகிட்ட?
அம்மா மோடி தான் சொன்னார்ல, ஏன் சொல்ல?
ஆ மோடி வந்து சொன்னாரா சீனா நம்மளுக்கு எதிரி நாடு அப்படின்னு மோடி வந்து சொன்னாரா?
ஏன் ஆமாம் ஏன் சொல்லல?
ம். எல்லாமே மோடியே வந்து சொல்லுவாரா நம்மளுக்கு?
அப்போ நீங்களா மோடி சொன்னார்னு நீங்களா சொல்லிக்குவீங்களா?
ம்.
இல்லை மோடிக்கு மோடி சொன்னார் நீங்களா சொல்லிக்குவீங்களான்னு கேட்குறேன் நான்.
நான் எப்போ சொன்னேன் அந்த மாதிரி?
அம்மா, மோடின்ற ஒரு நபர் வந்து ஒரு நாட்டுடைய பிரதமராக, மைனாரிட்டி கவர்மெண்ட்டோட பிரதமராக இருக்கார், புரியுதா? சண்டேன்னு வந்தால் நம்ம எதுக்கு இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் அவங்க கடமை. அதுக்கு தான் வந்து ஒரு அரசு தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். நமக்கு பிரச்சனைன்னு நம்ம குடும்ப பிரச்சனையை அவர் பார்க்க மாட்டார். இப்போ பெரிய பாப்பா சித்தப்பா போடுற சண்டையெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அரசியல்வாதி எதற்காக பிரதமராகவும் ஜனாதிபதி வச்சுக்கோன்னா இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கும் இந்த நாட்டை இது பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு வேலையே,
நாட்டை முன்னேற்றுவதற்கும்.
அதுதான் வேலை. அதை நாசக்காடாக்கிட்டு தேசபக்தின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவர் வந்ததுனால தான் இந்த தேசபக்தி ஆயிடுச்சு, இந்தியா முன்னேறிடுச்சு அப்படின்னீங்கன்னா அப்புறம் இவ்வளோ நாள் எப்படி இந்தியான்றது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டா இருந்தாங்க எல்லாம்? யார் பண்ணிக்கிட்டு இருந்தா? மோடி வந்து அத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் கட்டி வச்சார். இல்லை குஜராத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ? ஸோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து அதாவது நம்ம முதல்ல வந்து நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்றது முதல்ல தெரிஞ்சால் தான் அடுத்த அடுத்தவனுக்கெல்லாம் நம்ம நாட்டை பற்றி கவலை இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க யாராவது இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். இந்தியன்ஸ் தவிர வேறு யாருக்காவது அடித்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஒன்றும் வேணாம், நீங்கள் சினி ஃபீல்டில் போனீங்கன்னா ரஷ்யன் டான்சர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போட்டு என்ன நடக்குதுன்னு கேளுங்க. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு பிரச்சனை, நீங்கள் இந்தியன் உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. நாங்கள் டான்ஸ் ஆட வந்தோம், இன்றைக்கி அஜித் ப படத்தில் ஆடுறோம் பத்து நாள், அதான் சொல்லுவாங்க தவிர பாகிஸ்தான் எங்கே இருக்குது, இந்தியா எங்கே இருக்குது, இந்தியாவோட அது பிரச்சனையாம அதை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னா பத்தில் ஒம்பது ஃபாரினருக்கு தெரியாது.
இலங்கைக்காரனுக்கு வேணால் தெரியும். யூரோப்பியன்லாம் இதை பற்றி கவலையே பட மாட்டான். நியூஸில் போடுவாங்க. இப்போ எப்படி வந்து இஸ்ரேலில் தாக்குதல் நடக்குதுன்னு உங்கள் ஃப்ரண்ட் பேஜில் போடுறான், பேப்பரில் இல்லை ஹெட்லைன்ஸில் போடுறான்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன நியூஸாக போடுவான். காசா மீது தாக்குதல், இருபத்தி ரெண்டு பேர் பலி, அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிடுவான். இப்படி தான் ஒரு நியூஸாக இது வந்து வெளிநாட்டில் வருமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி இவர் அப்படி இவர் அப்படின்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் அவங்க அப்படி போர் சண்டை போடுறது தான் அவங்களோட வேலையே, ஆயுதம் விற்கிறது தான் அவங்க வேலை. அவங்களுக்கு இதெல்லாம் புக்கடா பிரச்சனை. நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியதான். ஜி பெரிய ஆள், அவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், இவர்னால தான் அது நடக்குது, அவர்னால தான் நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியது. இந்த இந்திய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இவன் இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லை, இப்போ இப்போ போட்டு வாட்ஸ்அப் வாயன்லாம் இருக்காங்க, போடுவாங்க, அதை அடித்து நொறுக்கு.
வாட்ஸ்அப் பயன்களா?
ஆமாம், அது தனி குரூப் ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா அடி நொறுக்கு காலி ஆ ஊன்னுவான். என்னடா எங்கடா குண்டை போடுறது அப்படின்னு கேட்டால் அவனுக்கு தெரியாது. அவன் கூப்பிட்டு உட்கார வச்சு எங்கடா இருக்குது இது, காஷ்மீர் எங்கே இருக்குது, என்ன பிரச்சனை, எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு பக்கத்தில் எந்த மாநிலம் இருக்குது, யார் காஷ்மீர் முதலமைச்சர், ஏன் முதலமைச்சர் பேசாமல் இருக்கார், மோடி பேசுறாருன்னு நாலு கேள்வி கேட்டிங்கன்னா அவனுக்கு தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் உணர்ச்சி வசப்படுறதுனால எதுவுமே என்ன நடக்குது ரியாலிட்டியில் என்ன நடக்குது. இப்போ நம்ம தாக்குதல் நடத்திருக்கோம் சிந்தூரின்னு, சரி ஒரு பேர் ஒரு பேர் அது நடந்துட்டு தான் இருக்கும்.
இல்ல, எல்லையில இப்பவும் பீரங்கி தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்காங்க.
அது பல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து நடந்துட்டு தான் இருக்குது.
நடந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆமா. ம்.
நம்ம இராணுவ வீரர்கள் மோதிட்டு தான் இருக்காங்க. நாற்பத்தொம்போது வரைக்கும் நடந்துச்சு, நாற்பத்தேழுலேருந்து. அதுக்கப்புறம் அந்த மன்னர் வந்து இந்தியாவோட சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் இந்திய இராணுவத்தை வச்சு அவனை பாதுகாத்தாங்க. அவன் வந்து இந்தியாவோட சேர்றேன்ட்டான். சேரக்கூடாதுன்னு ஒரு குரூப் இருக்கான், சேரணும்னு ஒரு குரூப் இருக்கான். அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்குது. அறுபத்தி ஏழில் நடந்திருக்கு, அறுபத்தாறில் நடந்திருக்கு.
இப்ப நீங்க நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப யாருக்குமே எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு வரவே முடியாது. ஏன்னா வந்துட்டு முன்னாடி நீங்க சொன்னது வேணா ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேணா ஓகே, யாரும் அவேர்னஸ் இல்லாம இருக்கலாம்.
யாருக்குமே எதுவுமே தெரியாதுன்னு இல்லை.
இப்ப எல்லாருக்குமே எல்லா ஏன்னா நிறைய மீடியா வந்துருக்கு, பெருகி இருக்கு. நிறைய சோசியல் மீடியா பாக்குறாங்க. டே டு டே லைஃப்ல என்ன நடக்குதுன்றது அப்பப்போ அப்டேட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது மக்கள் ஏதோ ஒரு விதத்துல ஒரு இன்ஸ்பயர் ஆகுறாங்க இல்லைங்க சார். அது இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்க சார்.
அதை தாம்மா நீங்கள் போய் கேளுங்கன்னு நான் சொல்கிறேம்மா. இன்ஸ்பயர் ஆகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நல்லது தான், மக்கள் தெளிவாக இருக்கிறது நல்லது தான். நீங்கள் போய் கேளுங்க. இப்போது பப்ளிக்கில் போங்க, காலேஜுக்கு போங்க, பசங்க பிள்ளைங்கிட்டலாம் கேளுங்க. அப்போ நீங்களே சாக்காயிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? அது எப்படி நீங்கள் அங்கே போனால் தான் உங்களுக்கு தெரியும். கேட்டிங்கன்னா அதை சொல்லுவாங்க. இங்கே சும்மா போகிற வழியில் இப்போ ஆஃபீஸ் போவீங்கல்ல, சும்மா யாராவது பொம்பளை பிள்ளைங்க வராங்கல்ல, பிள்ளைங்க பாவம் விட்ருங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ, அப்படியெல்லாம் இல்லை சார், பிள்ளைங்களுக்கும் எல்லாமே தெரியும்.
பசங்களே இல்லை பாவம், சின்ன பிள்ளைங்களை போய் கேட்டிங்கன்னா பயந்துருவாங்க.
ஆ.
என்ன இந்த அக்கா வந்து நம்மளை திடீர்னு இதெல்லாம் கேட்குறாங்க, இந்தியான்றாங்க, பாகிஸ்தான் காஷ்மீர்னா நமக்கு எப்படி தெரியும், அந்த உங்கள் மேலே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால் பசங்கிட்டே கேளுங்க.
கேளுங்க. கேட்டு நீங்களே அது வேறு யார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மீடியாவில் இருக்கிறதுனால இருந்தாலும் நீங்கள் ஃபீல்டுலேயும் போய் கேட்டிங்கன்னா தெரியும் அவங்க என்ன அந்த நிலையில் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்ன இது பண்ணுவான்னா அவன் வந்து என்னென்னா ச அதாவது எப்படின்னா சண்டைன்றது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு தாக்குதல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. திடீர்னு ஒரு குண்டை தூக்கி இந்தியன் ஆர்மி தூக்கி கரெக்டாக அந்த இடத்துல போட்டுற முடியாது. அதுக்கு வந்து மிகப்பெரிய டெக்னிக்கல் நாலேஜ் வேணும், ஒரு நீண்ட கால அனுபவம் வேணும். ராக்கெட் வந்து மோடி வந்தோடனே எடுத்து கொடுத்தோன்னே, மோடி வந்தோடனே தம்பி அந்த தகரத்தை வாங்கி சுட்டுங்க தம்பி, சுட்டு இதை போட்டு செய்யுங்கன்னு நான் சொன்னார். புரியுதா உங்களுக்கு? சுட்டு தூக்கி போடுங்க தம்பி, இதை அதில் மாட்டி அடிச்சு விடுங்க, போய் நேராக அங்கே விழுகுன்னாரா? அவர் சொன்னால் நடந்துருமா அது? அது வந்து படிப்படியாக வந்து வந்து இந்திரா காந்தி ஃபண்டு ரிலீஸ் பண்ணலைன்னா இன்றைக்கி நம்ம பாகிஸ்தானாக தான் இருந்திருப்போம். முட்டாள். டிஆர்டிஓன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து ராக்கெட்டுக்கு தனி ப்ராஜெக்ட் கொடுத்து, ஏன்னா அவங்க சைக்கிளில் கட்டி தகரத்தை கொண்டு ஃபோட்டோ ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தகரத்தை கட்டி போய் நாற்பது வருஷம் உழைப்பு அது. இன்றைக்கி போய் குண்டு போய் நேராக வந்து பெசாவரில் விழுகுது, இஸ்லாமாபாத்தில் விழுகுதுன்னா இன்றைக்கி மோடி வந்து பண்ணலை. அந்த வார்த்தையை முதல்ல நீங்கள் விடுங்க. இந்தியா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் கட்டமைச்சு தான் இன்றைக்கி ஒரு வல்லரசாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் மோடி புராணம் பாடுனா தனியாக பாடுங்க, தேசபக்தினா தனியாக பாடுங்க, பாகிஸ்தானோட சண்டைன்றது தனியாக பாடுங்க. மூணு பாட்டையும் ஒன்றா சேர்த்துறாதீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? குடும்ப பாட்டாக இருக்கலாம். இப்போ நீங்கள் பழைய அமிதாப் பச்சன் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வரும், அப்பனை கொண்டுருவாங்க, ஒரு பையன் இந்த ட்ரெயினில் ஏறிடுவான், ஒரு பையன் குட்ஸ் குட்ஸ் ட்ரெயினில் ஏறிடுவான். அப்புறம் நான் முப்பது வருஷம் கழிச்சு குடும்ப பாட்டை பாடினோடனே ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி மோடி பாட்டை பாடாதீங்க. மோடி குடும்ப பாட்டுன்றது வேறு, தேசபக்தின்றது வேறு. பாகிஸ்தான் மீது நம்மளுடைய வீரதீரம் மிகுந்த இராணுவத்தினரும் அதிகாரிகளும் வெளியுறவுத்துறை அதிகாரிகளோட பிளானும் அவர்களோட ஸ்ட்ராட்டஜியும் அவர்களுடைய சர்வதேச அளவில் அவர்கள் நகர்த்திய காய்களும், தேசபக்தி வேறு, பாரதிய ஜனதா கட்சி வேறுன்றதை நீங்கள் பிரித்து பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்குதுன்னு பார்க்கக்கூடாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் தான் கட்சி. எதுக்கு ராகுலை கூப்பிட்றாரு மோடி? எதுக்கு ராகுலை கேட்கணும்? ராகுல் தான் இது போன ராகுல் முடிஞ்சு போச்சே, எதுக்கு கூப்பிட்டு பேசணும்? உச்சநீதிமன்றத்தை நீதிபதி எதுக்கு கூப்பிடணும்? ஒரு தேசம் அப்படின்றது தேர்தல் வரைக்கும் தான் அரசியல் கட்சிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தே இப்போ இப்போ மோடி இருக்காருன்னா நம்ம உள்ளுக்குள்ளே என்ன வேணாலும் கழுவி ஊற்றலாம். அதுக்காக பாகிஸ்தான்காரன் மோடியை கழுவி ஊற்றினா நம்ம விட முடியாது. அந்த பார்வையில் தான் பார்க்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம மோடியை புகழ்ந்து தள்ளணும், இந்த தாக்குதலுக்கெல்லாம் மோடியை அமித்ஷாவை புகழ்ந்து தள்ளணும்னா அது நீங்கள் பிஜேபியாக இருக்கணும், இல்லை ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கணும், இல்லைன்னா அவர்களுடைய அவர்களை அண்டி பிழைப்பவர்களாக இருக்கணும். அதனால் அது வேறு, தேசபக்தி வேறு, இராணுவத்துடைய தாக்குதல் வேறு அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சும்மா இங்கே வாட்ஸ்அப்பில் பண்ணுறவன், இதில் போடுறவன், ஃபேஸ்புக்கில் போடுறவன், அடி தாக்கு நேற்று கூட ஒரு பரபரப்பாக ஒன்று போட்டிருந்தேன், அதுவும் பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளரே போட்டிருக்கார். என்னென்னா, ஒரு பந்துன்னு வந்தாலே ஜன்னல் வழியாக கயிறை விட்டு பால் பாக்கெட்டை பார்த்து பால் பாக்கெட்டை எடுக்கக்கூடிய மாமா மாமிகளை ஓவராக துள்ளாதீங்கன்னு போட்டிருக்காரு வாட்ஸ்அப்பில். அவனை அடி பிரம்மோச விடு அப்படி இப்படி.
ஏதாவது ஃபேக் ஐடியா இருக்கு.
ஃபேக் ஐடி இல்லை, அவரோட ஐடின்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம். ஃபேக் ஐடின்னு அப்புறம் சொல்லலாம், பட் ஆனால் ஃபேக் ஐடி கிடையாது அப்படின்றது தான் முதல் கட்ட தகவலாக இருக்குது. அப்போ வந்து இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு இது இப்போ போட்டோடனே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவராக இருக்காது அப்படின்னு ஒரு முன்முடிவுக்கு வர்றீங்கல்ல, ஃபேக் ஐடியா தான் இருக்கும் அப்படின்னு. அவர் மாமா மாமிகளை தாக்கியிருப்பார் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கக்கூடாது அப்படின்றது. இப்படி ஒன்று வந்தது அப்படின்னா அதை பற்றி ஆய்வு பண்ணி அதை அவர் தான் போட்டாரா அப்படின்னு பார்க்கணும். இருந்தாலும் அதில் உள்ள கண்டென்ட்டு கரெக்டு தானே. இங்கே உட்காந்துட்டு நீ பிரம்மோஸை விடு அதை விடுனா திருப்பி ஒரு தீ சுட்ட புண்ணுக்கே இப்போ இப்போ ஓடுறீங்க, தூக்கி போட்டான்னா என்ன ஆகும் குண்டை அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்காக நம்ம சும்மா விட மாட்டோம். அதுக்காக நீங்கள் வந்து தேசபக்தியில் இதை போய் கோரக்கூடாது. சண்டைன்றதே கொடூரமானது இந்த உலகத்தில். எதுக்கு ஐநா சபை ஐநா சபையே இப்போ டம்மியாக போச்சு, அதை சொல்கிறது எவனும் கேட்க மாட்டான். எதுக்கு எவனும் சண்டை போடாமல் பேசாமல் இருக்கான் அப்படின்னா, சண்டை போட்டால் அதோடய விளைவுகள் என்ன ஆகும்னு ரெண்டு பேருக்குமே தெரியும் அப்படின்றதுனால அதை இது பண்ணுறாங்க. இந்த இதில் வந்து என்னென்னா, இப்போ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாக்குதல்ன்றது வேறு. இராணுவம் திறம்பட அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. பாகிஸ்தான் ஏற்கனவே வீக்காக இருக்கிற பாகிஸ்தான் இப்போ இன்னும் பேக் அடிக்குது. சண்டை வேணாம், இதோடு நிறுத்தினா கூட பரவாயில்ல, நாங்கள் அடிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பயம் இந்த தாக்குதலுக்கு பிறகு இல்லை, அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அதோடைய தரம் என்னன்னு அதுக்கு தெரியும். நம்மகிட்ட என்ன இருக்குன்றது, ந பாகிஸ்தானில் என்ன இருக்குன்றது நமக்கு உண்மை தெரியலனா கூட பாகிஸ்தான்காரனுக்கு தெரியும்ல, இராணுவத்துக்கு, பாகிஸ்தான் பிரதமருக்கு தெரியும்ல, பாகிஸ்தான் ஜனாதிபதிக்கு தெரியும்ல, புரியுதா? அது ஏற்கனவே அவனுக்கு தெரியும். மேலும் இப்போ அடித்த உடனே அவன் இன்னும் பேக் அடிக்கிறான் அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு நம்ம போகணும் அப்படின்றத இந்திய அரசு தான் முடிவு பண்ணணும். இந்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் இல்லை, ஆர்எஸ்எஸ் கிடையாது.
இந்திய அரசு.
நம் தேசத்தை பாதுகாப்பதற்காக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கமும் அதிகாரிகளும் அவர்களுடைய முடிவு என்ன அப்படின்றத வச்சு அவர்கள் கையில் தான் நம்ம பொறுப்பை கொடுத்துருக்கோம். ஆளாளுக்கு போயிட முடியுமா? இப்போ நீங்கள் ஒரு கத்தி, நான் ஒரு அருவாளை தூக்கிட்டு ஓட முடியுமா? ராஜேந்திர பாலாஜி ஒரு மெண்டல் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல நேற்று, அந்த மாதிரி விட்டு ஆயிரம் பேரோட போய் ஆயிரம் பேரோட எங்கே போவான்? புரியுதா? ஸோ அந்த மாதிரி லூசுகள் இருப்பாங்க. இதெல்லாம் தேசபக்தி, இதுக்கு எதிராக பேசுகிறவங்களாம் தேச விரோதம் என்னென்னா நம்மளை மாதிரி காமெடியன் யாருமே கிடையாது. அதே நேரத்தில் தேசம் வேறு, இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடின்றவர் வேறு, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மோடி அமித்ஷான்றது வேறு. அதை நீங்கள் பிரித்து பார்க்கணும். இதுதான்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.